கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியில் ஒரு வீடு கட்டி கொடுக்கக்கூடிய ஒரு நிறுவனம் என்ன மாதிரியான ஒரு டிஃப்ரெண்ட் அப்ரோச் பண்ணுறாங்க கஸ்டமர்கிட்ட, அதைத்தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பிஸ்னஸ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பகவதி ராமன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாருமே வீடு கட்டி கொடுக்கறதா இருந்தால் என்ன பண்ணுவாங்க, பணம் பேசுவாங்க, அதுக்கப்புறம் பூமி பூஜை போடுவாங்க, அதுக்கப்புறம் அன்னைக்கு பர்டிகுலர் நாள்ல இருந்து அதுக்கான வேலையை ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஆனால் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, டே 1ல் நாங்கள் எத்தனை நாளுக்குள்ள இந்தந்த வேலையை முடிப்போம், நீங்கள் எப்போ எங்களுக்கு பணம் தரணும் அப்படிங்கிறத எல்லாத்தையுமே ஒரு ப்ரீவியஸாகவே அந்த வீட்டோட பிளானை மட்டும் இல்லை, எந்த நாளில் எந்தெந்த வேலை முடியுங்கிறத முன்னக்கூட்டியே கொடுத்துருவாங்க. அதுக்கான ரிமைண்டர் வேலையும் கொடுத்துருவாங்க. இதை ஒரு முப்பரிமாணத்தில் ரெடி பண்ணி உங்கள் வீடு இப்படி தான் இருக்க போகுது அப்படிங்கிறதையும் முன்னக்கூட்டியே சொல்லிடுவாங்க. எந்த டைல்ஸ் யூஸ் பண்ண போகிறோம், என்ன கலர் யூஸ் பண்ண போகிறோம், இது எல்லாமே அந்த வீடு கட்டுறதுக்கு முன்னாடியே இவங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும். நம்பர் 1. நம்பர் 2, அன்னைக்கு என்ன வேலை நடந்திருக்கோ அதை வந்து ஒரு வீடியோவாக எடுத்து ஒரு ஃபோட்டோவாக எடுத்து பர்டிகுலராக அன்னைக்கு ஈவினிங்கே வாட்ஸ்அப்பில் அனுப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லை, இவங்க கிட்ட வாங்கின பணம் ஒவ்வொரு நாளும் எப்படியெல்லாம் ரெடியூஸ் ஆகுது அப்படிங்கிறதையும் சேர்த்து அவங்க கிட்ட சொல்லிடுவாங்க. நம்பர் 2. நம்பர் 3, இதில் ஏதாவது சஜஷன் இருக்கு அப்படின்னா அந்த சஜஷனை முன்னக்கூட்டியே சொல்லிருங்க. உங்களுக்கு லிவிங் ரூம்ல ஏதாவது ஒரு சேஞ்சஸ் வருதுன்னா அந்த லிவிங் ரூம் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடியே அவங்ககிட்ட ஒரு ஃபீட்பேக் கேட்கறது. நம்ம லிவிங் ரூம் ஏற்கனவே பேசின மாதிரி தான் இருக்கு, உங்களுக்கு இதுல எதுவும் சேஞ்சஸ் இருக்கா, நம்ம ப்ராஜெக்ட்ல எதுவும் சேஞ்ச் பண்ண போறோமா, எதுவும் மாற்றம் இருந்தா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட ஒரு வார்த்தை கேட்கறது. நம்பர் 3. நாலாவது, ஒவ்வொரு தடவையும் அவங்க விருப்பப்படி கடவுள்கிட்ட ப்ரேயர் பண்ணி ஆரம்பிக்கிறது, கடவுள்கிட்ட ப்ரேயர் பண்ணி அந்த வேலையை முடிக்கிறது, ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்குள்ள அந்த நல்ல விஷயத்த ஒரு பாட்டாவே படிச்சோ இல்லை அவங்க எப்படி நினைக்கிறாங்களோ அதே மாதிரி ப்ரேயர் பண்ணி கொடுக்குறது. ஏன்னா வீடு அப்படிங்கிறது வந்து எல்லாருக்கும் ஒரு கனவு மட்டும் இல்லை, அதுக்குள்ள சில நேரங்களில் கோயிலாகவும் பார்க்குறாங்க. ஸோ பூஜை ரூம் இருக்க போது அவங்க அங்கேருந்து பூஜை பண்ணலாம், இல்லை கடவுளை ப்ரேயர் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி இடங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப் வேணும் அப்படிங்கிறதுனால அதையும் அவங்கவுங்க ட்ரெடிஷ்னலுக்கு ஏற்றாப்புல உள்ள பண்ண போகிறாங்க. நம்பர் 5, இவங்களோட மூதாதையர்களோட வீட்டோட அமைப்பு எப்படி இருந்தது, அதில் ஒரு பகுதியை எடுத்து இந்த வீட்டுக்குள்ளே எப்படி பண்ணலாம். எக்ஸாம்பிளுக்கு ஒரு மூங்கில் திண்ணை போட்டால் எப்படி இருக்கும், மூங்கில்லையே ஒரு திண்ணை போட்டால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது, மூங்கில்லையே கட்டில் போட்டால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது, ரொம்ப சூரிய ஒளி நல்லா வர்ற மாதிரியான ஒரு இடம், இந்த மாதிரி பல விஷயங்களை சொல்லலாம். அதை இவங்க வந்து எடுத்து சொன்னாங்க. ஸோ இவங்க சொல்கிற எல்லாமே எப்படி இருந்ததுன்னா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருந்தது, அதே நேரத்தில் ரொம்ப யூனிக்காகவும் இருந்தது. ஸோ இதனால இவங்களோட கஸ்டமரோட அளவு கூட ஆரம்பிச்சு. இவங்க என்ன செஞ்சாலும் அதோட ப்ராஃபிட்டையும் சேர்த்தே சொல்லிடுவாங்க. மேம் 1,00,000 ரூபாய் ஆகும், இதை நாங்கள் பண்ணுறதா இருந்தால் 1,25,000 ரூபாய் ஒரு எக்ஸாம்பிளுக்கு. ஸோ ரீசன் என்னன்னா, கட்டுமானத்துறையில் இருக்கிறவங்க வந்து அளவுக்கு அதிகமாக பணம் வாங்குறாங்க அப்படிங்கிற அந்த விஷயத்தையும் இங்கே உடைச்சாங்க. ஸோ இதனால ட்ரஸ்ட்டும் பில்ட் ஆச்சு, இவங்களுக்கு கஸ்டமரும் கூடினாங்க. ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி தன்னோட அப்ரோச்சை எந்த மாதிரி பண்ணால் நம்ம க்ரோத் இருக்கும் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நம்ம பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நம்ம வந்து சந்திப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் பகவதி அருண்.